வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். உப்பளம் தொகுதி வளர்ச்சி பணிகள் குறித்து நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன் அவர்களிடம் உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனில்பால் கென்னடி அவர்கள் ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் வளர்ச்சி பணிகள் குறித்து நகராட்சி மேரி கட்டிடத்தில் செயற்பொறியாளர் சிவபாலன் அவர்களுடன் ஆலோசனை நடைபெற்றது. இதில் உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனில்பால் கென்னடி அவர்கள் பங்கேற்றார். அவர் தேங்கி நிற்கும் நகராட்சி பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். உப்பளம் தொகுதி நிலுவையில் உள்ள பணிகள் குறித்து குறிப்பாக நடைபெற்றது. குபேர் திருமண மண்டபம் புனரமைப்பு பணிகள் தொடங்கியும் முடியாமல் இருக்கிறது. வம்பாகீரப்பாளையம் கிழக்கு கடற்கரை சாலை வழியாக வாய்க்கால் மூலம் கழிவுநீர் வெளியேற்றும் பணிகள் யாவும் முடியாமல் இருக்கிறது. ராசுடையார் தோட்டம் யூ வடிகால் மேலே சாலை அமைக்கும் பணி 3 கோடி ரூபாய் செலவில் கடலூர் சாலையிலிருந்து உப்பனாறு வாய்க்கால் வரை வாய்க்கால் சீரமைப்பு பணி பல்லவன் வீதியுடன் இருக்கிறது. ஜெயராம் செட்டியார் தோட்டம் மற்றும் நேதாஜி நகர் 2 சாலை மற்றும் வாய்க்கால் மேம்படுத்துதல் ஆகிய பணிகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து கொசு மருந்து தொடர்ச்சியாக அடிக்க வேண்டும், நகராட்சி டாக்டர் ஆர்த்தி அவர்களையும் நேரில் சென்று சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை வைத்தார். தொகுதி சார்ந்த பணிகள், பிரச்சனைகள், மக்கள் தேவைகள் குறித்து சட்டமன்ற உறுப்பினர் இன்று நகராட்சி நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். உடன் நகராட்சி திட்ட அதிகாரி இளநிலை பொறியாளர் நமச்சிவாயம், கழக தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் நிஷார், திமுக கிளை செயலாளர்கள் காலப்பன், இருதயராஜ், ராகேஷ் ஆகியோர் உடனிருந்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக.